திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் திருமூலர் அருளியது 10ஆம் திருமுறை. பாடலும் விளக்கமும். பாடல் 321 முதல் 330 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 321. நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன், நடுவு நின்றான் நல்ல நான் மறையோதி, நடுவு நின்றார் சில ஞானிகளாவோ, நடுவு நின்றார் நல்ல நம்பனும் மாமி. நடுவுள் நின்ற ஈசன் ஆணைப்படியே கார்முகில் வண்ணனாகிய விஷ்ணு நடுவு நிலை தவறாது நல்ல விதமாக காக்கும் தொழிலை செய்து வருகிறான். அது போலவே நான்கு வேதங்களையும் ஓதியபடியே தன் படைப்பு தொழிலை பிரம்மன் நடுநிலையோடு ஆற்றுகின்றான். அந்த நடுவான மெய்ப்பொருளை அறிந்து அதன் நடுவில் நின்ற சோதியை பற்றி தவம் இருந்த சிலர்தான் மெய் ஞானிகள் ஆனார்கள். நடுவாக நின்றிருக்கும் சோதியாக திகழும் நம் ஈசனையே நம்பி நடுவு நிலையில் நின்று தவம் புரியும் நல்லோர்க்கு நல்ல அருளை வழங்குபவன் ஈசனே ஆவான். பாடல் 322. நடுவு நின்றார் சிலர் ஞானிகளாவர், நடுவு நின்றார் சில தேவருமாவர், நடுவு நின்றார் சில நம்பனுமாவர், நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே. இந்த நடுவு நிலையில் நின்று தியானம் செய்பவர்கள் சிலர் முத்தி நிலை பெற்று ஞானிகள் ஆவார். வாசியோகம் செய்து சுழுமுனையாகிய நடுவுள் நின்று தியானம் செய்பவர்கள் சிலர் இந்த யோக ஞானத்தில் சித்தி பெற்று இரவா நிலையுடன் விளங்கும் தேவரும் ஆவார். இந்த நடுவையே பற்றி தவம் புரிந்து அச்சோதி தீயோடு கலந்து தானே அதுவாக மாறி சிவனோடே சேர்ந்து சிவமாவார் சிலர். அந்த நடுவில் நின்றாரோடு கூடி நானும் அடியாரோடு அடியராய் நின்றேனே. பாடல் 323. தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றார் என்றும் ஈசன் இணையடி, மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை, நான்கு நின்றார் நடுவாகி நின்றாரே. இவ்வுலகில் தோன்றிய எல்லாவற்றையும் அழித்து ஒன்றுமில்லாத ஆக்குவதும் ஈசனே. அவனையன்றி வேறு எதுவும் நிலையானதல்ல என்பதை உணர்ந்து வாசிக்கொண்டு ஏற்றி ஈசன் திருவடியை பற்றி நின்று தவம் செய்பவர்கள் என்றும் சிவஞானத்திலேயே நின்றிருப்பார்கள். ஓங்காரம் என்னும் மூன்றெழுத்தால் வாசியை இயக்கி மெய்ப்பொருளில் முதல்வன் என நின்ற ஈசன் திருநாமமாகிய ஐந்தெழுத்தை நாட்டி தவத்தில் நின்றாரே நடுவாகிய சோதியில் கலந்து நின்றார்கள். 24.
கள்ளுண்ணாமை. பாடல் 324. கழுநீர் பசுப்பெறின் கயந்தொறும் தேரா கழுநீர் விடாய் துத்தங் காயம் சுருக்கும் முழு நீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன் தன் சிவானந்தத் தேறலே. கழுநீரை குடிக்கும் பசு அக்கழுநீரை விரும்பி உட்கொள்ளும். அப்பசு மேயும் நேரத்தில் தாகம் வந்தால் குளங்கள் தோறும் இருக்கும் நீரை குடிக்க தேடாது. கழுநீர் குடிக்கும் விருப்பத்தினால் அதை நினைத்தே தன் உடல் வருத்த சுருங்கினாலும் கவலைப்படாது கழுநீர் கிடைக்கும் வரை தன் தாகத்தை பொறுத்து இருக்கும். முழு நேரமும் போதை தரும் கள்ளை உண்டோர் பசுவான மிருக உணர்வை கூட அறியாமல் போதை தெளியும் போதெல்லாம் கள்ளை உண்டு போதையில் முறைமை கெட்டலைகிறார்கள். அதனால் உடலில் நோயுற்று அழிகின்றார்கள். சிவனைச் சேரும் மெய்யின்பத்தால் அடையும் அமிர்தமே ஞான போதத்தை தரும் கெழுநீர் ஆகும். சிவனருளால் கிடைக்கும் அமிர்தம் எனும் சிவானந்தம் தரும் தேன் அமுதத்தை தேடி உண்ணுங்கள். அதுதான் பேரின்பம் அடையச் செய்து விலகாத போதத்தை தரும், போதத்தை அருளும். பாடல் 325. சித்தம் உருக்கி சிவமாம் சமாதியில் ஒத்த சிவானந்தம் ஓவாத தேரலை சுத்த மது உண்ண சுவானந்தம் விட்டிடா நித்தல் இருத்தல் கிடத்தல் கீழ்காலே. அறிவினால் ஆன்மாவை உருக்கி சோதியாய் நின்ற ஈசனில் கலந்து இரண்டும் இரண்டர கலந்து காணும் சமாதி இன்பத்திலேயே ஒத்து இருப்பதே உண்மையான தவம். அத்தவத்தால் கிடைக்கும் சிவானந்தம் பேரின்பம் ஆகும். இத்தவத்தை விட்டுவிடாமல் செய்து வந்தால் அது தேனினும் இனிய அமிர்தத்தை அடையச் செய்யும். அந்த அமிர்தமே சுத்த மது போல் இறங்கி வரும் போது உண்டால் உடலும் உயிரும் உருகி சிவத்துடன் கலக்கும் சுவ அனுபவ ஆனந்தம் அடையும் யோக ஞானிகள் அதை விட்டுவிட விரும்ப மாட்டார்கள். இதுவே உண்மையான ஆனந்த போதம். இந்த மதுவை உண்ணாமல் நித்தமும் போதை தரும் கல்லை குடித்து கொண்டிருப்பதும் போதையில் தள்ளாடி வீழ்ந்து கிடப்பதும் கீழான கடைமக்களின் செயலாகும். பாடல் 326. காமமும் கள்ளும் கலதிக்கற்கேயாகும் மாமலமும் சமயத்துள் மயலுறும் கோமதியாகும் புனிதன் இணையடி ஓமைய ஆனந்த தேறல் உணருண்டே.
மனத்தை கெடுக்கும் காமமும் அறிவை கெடுக்கும் மதுவும் தீவினை பிடித்த தீயவர்களுக்கே உரியதாகும். பெரும் அழுக்கான ஆணவமும் சமய பேதங்களும் மயக்கத்தை உண்டு பண்ணி புத்தியை கெட்டு போக வைக்கும். ஆனால் புனிதனாகிய ஈசன் திருவடி ஞானமோ ஓங்காரமயமான வாசியாகி ஆனந்த கல்லை வடித்து உண்ணச் செய்யும். மெய்யுணர்வை உண்டாக்கி மெய் இன்பத்தை அடையச் செய்து மெய் ஞானத்தில் சேர்த்து வைக்கும். போதம் தரும் இந்த ஆனந்த கல்லை உண்ணும் வழி அறியாமல் போதை தரும் கல்லையும் போகம் தரும் காமத்தையும் இன்பம் என்று எண்ணுகின்றனரே. பாடல் 327. வாமத்தோர் தாமும் மது உண்டு மாள்பவர் காமத்தோர் காம கல்லுண்டே மயங்குவர் ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வார்கள் நாமத்தோர் அன்றே நணுகுவர் தாமே. வாம பூசை எனும் தாந்திரீக மார்க்கத்தில் இறையருளை பெற முயற்சிப்பவர் வாமத்தோர் ஆவார். இவர்கள் தாங்கள் செய்யும் பூசையில் மாமிசத்தையும் மதுவையும் படைத்து பின் அதனை உண்டு மகிழ்ந்து இதுவே மெய்யின்பம் என்று இருந்து இறையருளை பெறாமல் மாண்டு போகிறார்கள். காமம் நிறைந்தவர்கள் சதா காலமும் காமக்களியாட்டத்திலே இருந்து நீரை வெளியேற்றுவதே இன்பம் என்றும் கல்லை உண்டு போதையில் மிதப்பதே இன்பம் என்றும் நினைத்து மயங்கி போய் வாழ்ந்திருந்து மடிகின்றார்கள். ஓம் எனும் உட்பொருளை உணர்ந்து யாகங்கள் செய்து வாழ்பவர்கள் தம் உள்ளொளிக்குள்ளே ஈசனை நன்கு உணர்வார்கள். ஈசனின் ஐந்தெழுத்தையே ஓதி தவம் இருப்பவர்கள் தான் சிவானந்தம் கண்டு ஈசன் அருளை பெறுவார்கள். பாடல் 328. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசு பாசம் வல்லன்மை நாதன் அருளினின் வாழ்வுறார் தெல்லுண்மை ஞான சிவயோகம் சேர்வுறார் கல்லுண்ணும் மாந்த கருத்தறியாரே. தனக்குள் உள்ள உண்மை பொருளாக நித்தியமான மெய்ப்பொருளை ஆராய்ந்து அறியவோ உணரவோ மாட்டார்கள். பசுவாகிய உயிர் பாசம் எனும் மாயையில் சிக்கி பதியாகிய ஈசனை அறியும் அறிவை அறிய மாட்டார்கள். வேண்டுவதையெல்லாம் வழங்கும் வள்ளலான ஈசன் அருளை அடையும் அறவழியில் நின்று வாழ மாட்டார்கள். தெளிந்த உண்மை ஞானத்தில் சேரும் சிவயோகம் செய்து தவம் புரிய மாட்டார்கள். கல்லுண்ணும் மாந்தர்கள் இந்த உண்மைகளை அறியும் அறிவை இழந்து மனித பிறவியின் அருமையை அறியாத மூடர்களாகவே வாழ்ந்து சாகின்றார்கள். பாடல் 329. மயக்கும் சமய மலமண்ணும் மூட மயக்கும் அது உண்ணும் மாமூட தேரார் மயக்குறு மாயையின் மாமாயை வீடு மயக்கில் தெளியின் மயக்குறு மன்றே.
மனதை ஆசையில் செலுத்தி மயக்கும் சமயங்களின் வழியில் இறைவனை வணங்குவதாக சொல்லி மது மாமிசங்களை படைத்து பின் அறிவை மயக்கும் மதுவை உண்ணுபவர் மகா மூடர்கள். இவர்கள் எக்காலமும் அறிவை அறிந்து தன் பிறவியை கடைத்தேற்ற மாட்டார். எந்நேரமும் மது மயக்கத்திலேயே மாயையில் வீழ்ந்து மாயையின் வீடாகிய மனதை மயக்கத்தின் வசமே விட்டு வாழ்ந்திருப்பர். இந்த போதை மயக்கம் தெளிந்தாலும் அறிவு தெளிய மீண்டு வரமாட்டாமல் தினந்தோறும் மாயையில் மயங்கியே கிடப்பர். பாடல் 330. மயக்கும் தீயங்குங்கள் வாய்மை அளிக்கும் இயங்கும் மடவார்த்தம் இன்பமே எய்தி முயங்கும் நயங்கொண்ட ஞானத்து மூத்த இயங்கும் இடையரா ஆனந்தம் எய்துமே. கல்குடிக்கும் செயலால் மனம் மயக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கும். அறிவை இயங்கச் செய்யாது மூடமாக்கும். உண்மை பேசுவதை அடியோடு அழித்து பொய் பேச வைக்கும். பெண்களுடன் இயங்கும் சிற்றின்பமே பெரிய சுகமாக எண்ணி அதிலேயே திளைக்கச் செய்யும். நல்லறிவை அறியும் முயற்சியில் ஈடுபட்டு மெய்யின்பம் காண இந்த மது உண்ணும் பழக்கத்தை அடியோடு விட்டுவிடுங்கள். தனக்குள் இயங்கும் மெய்ப்பொருளில் கூடி நயங்கொண்ட வாசியை ஏற்றி ஞானத்தினால் ஈசனுடன் இணைந்திருந்து தவம் புரிந்தால் உண்மையான இன்பம் இடையறாமல் கிட்டி ஆனந்த நிலையில் நிறுத்தி வைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.